வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்குறோம். இலங்கையில வந்து தொடர்ச்சியாக வந்து போதைப்பொருள் சம்பந்தமாக வந்து மிகப்பெரிய அளவில் மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அரசாங்கம் வந்து தெரிவித்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், 5 முக்கிய புள்ளிகள் வந்து கைது செய்யப்பட்டு இலங்கை கொண்டு வரப்பட்ட பிறகு அவர்கள் வழங்கிய தகவல்களுடைய அடிப்படையில தான் இந்த தேடுதல் வேட்டைகள் வந்து இடம்பெற்று வருகிறது. இதன் அடிப்படையில பல இடங்கள்ல நிலத்துக்கு அடியில புதைத்து வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருள்களை வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக ஐஸ் மருந்து, அந்த மெதட்டப்பைன் ஏதோ ஒன்று சொல்லி எக்கச்சக்கமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக அரசியல் அதிர்வலைகளையும் வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இது பொதுஜன பெரமுன அப்படின்ற மஹிந்த ராஜபக்சவுடைய குடும்ப கட்சியுடைய சில நபர்கள் இதுக்குள்ள சம்பந்தப்பட்டிருப்பதாகவும், கட்சின்ற பெரிய இடத்துக்கும் ராஜபக்ச குடும்பத்துக்கும் கூட இதுக்குள்ள சம்பந்தம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்கள் கொடுத்த வாக்குமூலங்கள் அடிப்படையில இன்னும் எக்கச்சக்கமான விடயங்கள், அதாவது ரகசிய தகவல்களின் அடிப்படையில பல விடயங்கள் வந்து, அதாவது தொடர்ச்சியாகவே அரசியல் பக்கமாகவும் யாருக்குள்ள தொடர்பு இருக்கிறார்கள்னு சொல்லி கைது செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. பலர் இதுக்குள்ள கைதாகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதேபோல இப்படி புதைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற, பதுக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற இடங்களை கூட வந்து தொடர்ச்சியாக பார்த்து தேடி அவற்றை மீட்கிற வேலைகளையும் வந்து இலங்கை காவல்துறையினர் வந்து ஈடுபட்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு அண்மை காலங்களில் நீங்கள் தமிழ் சினிமாவை பார்த்தா தெரியும், இந்த லோகேஷ் கனகராஜ் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் இருப்பார், ஒரு இயக்குனர். அவர் எடுக்கிற படங்கள் எல்லாம் வந்து எக்கச்சக்கமாக அந்த ஐஸ் அது இது போதைப்பொருள் அப்படின்னு சொல்லி சுத்தி சுத்தி காட்டிக் கொண்டே இருப்பார். எல்லா கதையுமே இருட்டிலாம் நடந்து கொண்டிருக்கும். எக்கச்சக்கமாக எல்லாமே எக்கச்சக்கமாக பிடிபடும். இதனால் அவர் அந்த மாதிரி நபர் வந்து இங்க இலங்கையை வந்தாருன்னு சொல்லி சொன்னா அவருக்கு இன்னும் நிறைய இப்போ கொஞ்ச காலமா இந்த படங்கள் வந்து சரியா போவதில்லை. அவர் இங்கே வந்தார், இலங்கைக்கு வந்தாருன்னு சொல்லி சொன்னால் அவர் கொஞ்சம் அவருக்கு கூட ஐடியா கிடைக்கும், இல்லை நல்ல கதைகள் இதுகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த அளவு தூரத்துக்கு அதுக்கும் மேல, அதான் இந்தியான்ற பெரிய நாடுன்றதுக்குள்ள நடக்காத கூட வந்து இலங்கையில் நடக்கிற அளவுக்கு இலங்கையில் இருக்கிற பலர், அதாவது எல்லாரும்னு சொல்ல தேவையில்லை, பலர் வந்து மிக தீவிரமாக வந்து இதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒரு சின்ன தீவை கூட வந்து விடாமல் அழிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படி என்ன ஒரு சமூகத்தில் அவைக்கு அப்படி என்ன நடந்தது அப்படின்ற கேள்வி தான் வந்து எங்களுக்கு எழுது. இதுக்கு பதில் வந்து உண்மையா தெரியாது. ஆனா எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு பதில் வச்சிருப்பாங்க. சின்னல்ல ஒடுக்கப்பட்டேன், அடைக்கப்பட்டேன், எனக்கு அப்படி நடந்தது, யாரும் உதவியில்லை, அதை நான் இப்படி தீவிரவாதியா மாறிட்டேன், இப்படித்தான் நான் செய்வேன் அப்படின்னு மாதிரி, அதை விட என்ன அரசியல்வாதிகள் வளர்த்து விட்டார்கள் அப்படின்னு மாதிரி எக்கச்சக்க கதை சொல்ல போறாங்க. இப்ப எல்லாம் பெரிய இதில் எல்லாமே அநேகமாக பிடிக்கப்பட்டிருக்கிறபடினால இதுக்கு ஒரு முடிவு காலம் அல்லது முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல இப்ப இருக்கிற அரசாங்கமும் இது சம்பந்தமாக கொஞ்சம் இறுக்கமான முடிவுகளை தைரியமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அது காரணம், இதுக்கு அரசியல் தலையீடு இல்லாமல் அவர்கள் பார்த்துக் கொள்றபடினால காவல்துறையும் வந்து சுதந்திரமாக இது சம்பந்தப்பட்டு பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். உண்மையிலே இது ஒரு சமூக நோய். காரணம், ஒரு சாதாரணமாக வேற பிரச்சனைன்றதெல்லாம் தாண்டி ஒரு போதைப் பொருள் வந்து எப்படி ஒரு சமூகத்தை சீரழிக்கும் அப்படின்றதுக்கு உதாரணமாக சொல்லக்கூடியது நாங்கள் சிங்கப்பூர் தான் சொல்லலாம்.
நிறைய இலங்கையில இருக்கிற கனவான்களை வந்து நாங்கள் சிங்கப்பூரா மாறணும் இலங்கை அப்படின்ற மாதிரி மாறணும் மாறணும்னு சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் அதே சிங்கப்பூர் வந்து எப்படியான நடவடிக்கைகள் வந்து எடுக்குது அப்படின்ற சம்பந்தப்பட்டு நான் உங்களுக்கு சின்ன விஷயம் சொல்றேன். அவங்க வந்து சின்ன ஒரு கிராமுக்கு கூட அந்த ஃப்ளைட்ல வந்து உங்களுக்கு அறிவிப்பாங்க, இதுக்கு கூட வந்து சிங்கப்பூர்ல கொண்டு போயிடாது, கொண்டு போனால் கைது செய்யப்படுவீர்கள், இதுக்கு தண்டனை அப்படின்னு சொல்லி சிங்கப்பூர் போகிற ஃப்ளைட்ல வந்து அறிவிப்பாங்க. நீங்கள் அந்த அளவை தாண்டிட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா உங்களை உடனே கைது செய்திருவார்கள். கைது செஞ்சால் அப்புறம் அதுக்கு பிறகு அநேகமாக மரண தண்டனை தான் வந்து விதிக்கப்படும். இல்லைன்னு சொன்னா கூட கிட்டத்தட்ட ஆயுள் தண்டனைக்கு ஒப்பான தண்டனைகள் வந்து அங்கே விதிக்கப்படுறது. வளமை உங்களுக்கே தெரிஞ்சுக்கும், தமிழர்கள் கூட வந்து அதில் போயெல்லாம் சிக்கி நூலாகி அதுக்கு எதிராக போராட்டங்களில் கூட எல்லாம் செய்திருந்தார்கள். ஆனால் எதுவுமே பலன் இல்லை. அவர்கள் வந்து சிங்கப்பூர் இன்று வரைக்குமே வந்து அதில் இறுக்கமாகத்தான் இருக்கிறது. இதுக்கு ஒரு காரணம், இந்த கேள்வி வந்து கேட்கப்பட்டிருந்தது. லீ குவான் you அப்படின்ற சிங்கப்பூருடைய தந்தையென அழைக்கப்பட்ட லீ குவான் யூவிடம் வந்து கேட்கப்பட்டது. அவர் அதுக்கு சொன்ன ஒரு பதில் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நாங்கள் போதைப் பொருளை வந்து லேசாக எடை போடக்கூடாது. ஒரு சின்ன பொருள் நாங்கள் உள்ள விட்டா கூட அது வந்து என்ன செய்யப்படும்னு சொன்னா ஒரு நபரை வந்து அவருடைய கண்ட்ரோலை, அவருடைய கட்டுப்பாடை வந்து இழக்க போகுது. கட்டுப்பாடை இழந்தா அந்த ஒழுக்கம் இல்லாம போயிடும். ஒழுக்கம் இல்லாம போயிட்டுன்னு சொல்லி சொன்னா அவர் ஒரு வைரஸ் மாதிரி மாறிடுவார். மாறின என்ன நடக்கும்? சிங்கப்பூர் சிஸ்டம் வந்து குழம்பிடும். யோசிச்சு பாருங்க, ஒரு ஆள் ஒரு நபர் குழம்புறதுனாலேயே சிங்கப்பூர் சிஸ்டம் குழம்புமன்ற அளவுக்கு லீ குவான் you யோசிச்சபடினால தான் அப்ப சொன்னார், போதைப்பொருள் கொண்டு வரன்றது மரண தண்டனைக்குரிய குற்றம் பண்றதுக்கு அவர் நியாயப்படுத்தல் அப்படித்தான் சொன்னார். அப்ப ஒரு சமூகத்தை வந்து இந்த மாதிரி நபர்கள் காசுக்காண்டி இதை கொண்டு வந்து கடத்தி இந்த மாதிரி கொடுத்துட்டு போவ, இங்க ஒரு சமூகமே வந்து தள்ளாடி கொண்டு எந்த ஒரு வேலையும் இல்லாமல் எது ஒரு இதுவும் இல்லாம இருந்து நாசமா போக போகுது. தான் அதை பார்த்து கொண்டு அப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி அதுக்கு தான் அது கடுமையான தண்டனை அப்படின்னு சொல்லி தான் அந்த மரண தண்டனை வந்து அமுல்படுத்தினாக சொல்லியிருந்தார். இது எந்த காலத்திலுமே மாற்றப்படாது என்று கூட சொல்லியிருந்தார். இங்க இலங்கையிலும் வந்து இதே தான். அதான் நீங்க சிங்கப்பூரை மாத்த போறீர்கள், மாறணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட இதைத்தான் கொண்டு வரணும். இது காரணம் என்ன? வேற ஒன்றும் இல்லை. எங்க மக்களை லேசா அடிச்சோ இல்லை இதண்டி எல்லாம் இலங்கையில இருக்கிற மக்களை வந்து திருத்த இயலாது. தண்டனைகளை இறுக்கினாத்தான் அவர்கள் தவறு செய்யறது வந்து குறையிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. இல்லைன்னு சொல்லி சொன்னால் பிரியோசனமே இல்லை. இலங்கை மாதிரியான நாடுகளுக்கு சிறைச்சாலைகள் எல்லாமே வந்து தண்டனைகளை வந்து, அதாவது ஒருத்தன் தண்டனை செஞ்சுட்டு ஒரு குற்றம் செஞ்சுட்டு போனா அவன் திருப்பி வரைக்கும் இன்னும் அதோட பெரிய குற்றம் செய்யற அளவுக்கு அவன் அங்க பயிற்சி எடுத்துட்டு வர்ற மாதிரியான இடங்களா தான் வந்து இருக்கே ஒழிய அவன் திருந்தோய் வாழறதுக்குரிய இடங்களா வந்து சிறைச்சாலைகள் இல்லை. இனி வர்ற காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. இதுலெல்லாம் சேர்ந்துதான் வந்து இலங்கையில வந்து மிகப்பெரிய ஒரு குற்றம், ஒரு சின்ன நாடு, ஆனால் டெய்லி நடக்கிற குற்றங்களை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இப்ப பிரான்ஸ், சுவிஸ் வேறு இப்படி நாடுல கூட இவ்வளவு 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 மக்கள் இருந்தா கூட இவ்வளவு குற்றம் நடக்காது. சின்ன ஒரு நாட்டுக்குள்ள டெய்லி எக்கச்சக்கமான குற்றம் வந்து நடந்து கொண்டிருக்குது. நீங்க சாதாரணமா செய்தியில பார்த்தாலே உங்களுக்கு வந்து தலை வலிக்கிற அளவுக்கு இருக்கும். ஒவ்வொன்றுமே விதம் விதமா இருக்கும். பார்க்கலாம். புதுசா ஒரு அரசாங்கம் அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இப்ப ஒரு வருஷம் போயிருக்கிறது. பல எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. இந்த மாதிரியான விடயங்கள்ல தீவிரமான நடவடிக்கைகள் எடுப்பாங்கன்னு சொல்லி உறுதிமொழி எல்லாம் அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. சில இது செயற்படுத்தியும் இருக்கிறது. என்ன முக்கியமாக மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். நன்றி.